பழைய படம்னா கதையை தேர்ந்தெடுத்து அழகாக இது வந்து ஒளிப்பதிவு இது வந்து அழகா எடிட்டிங் அப்படின்னு சொல்லிவிட்டீங்க கதையை அழகாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆனால் இப்போ வர படங்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ட்யூடு பேசக்கூடிய பொருளாக மாறுச்சு இது ஒரு படமா இந்த படத்தை ஏன் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஆனால் அந்த படம் ஐநூறு கோடி வசூல் அது கூடிய பைசன் ஒரு படம் வருது அதை வந்து ஜாதி ரீதியாக ஒதுக்க இது பண்ண ஆரம்பிக்கிறாங்க ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய சினிமாவை சார்ந்து இங்கேயே ரெண்டாக பிரிச்சிட்டாங்க ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் எந்த பார்வையில் அந்த படத்தை வந்து தேர்வு செய்ய போறீங்க இது ஜூரிஸ் எல்லாம் வந்து அப்புறம் தான் என்கிட்ட வரும் அதனால இவங்க தான் இங்க ஃப்ரேம் அப்படிதான் சார் போயிட்டு இருக்கு ஃப்ரேம் அண்ட் ஃப்ரேம்னு எங்க சினிமா இல்லை

திரைப்படங்களை நாங்க தான் பார்ப்போம் எடுக்கும் போது ஒரு சிலருக்கு வந்து ஜாதி அவங்களுக்கு இருக்கலாம் ஆனா நீங்க ஜாதி முன்னிறுத்தி இருக்கிற படங்கள் எதுவுமே மக்களால எல்லாருமாலுமே அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை ஒரு சிலரால இருக்கா அதனால வந்து நாங்கள் திரைப்படங்களை பார்க்கும்போது அது திரைப்படமா இங்க இருக்கிற எல்லாருமே நாங்க திரைப்படத்தை திரைப்படமா தான் பார்த்தோம் எங்க இங்க இருக்கிறதா யாரும் எந்த ஜாதி எங்களுக்கு இது வரைக்கும் தெரியாது வணக்கம் சித்ரா சார் வாழ்த்துக்கள் சார் சார் என்னென்ன கேட்டகரியில் விருது நடிகர் நடிகைகள் தவிர என்ன சில கேட்டகரி வந்து கவர்மெண்ட்லேயே விருது கிடையாது மேக்கப் மேனுக்கு காஸ்டியூமருக்கு சின்ன சின்ன டெக்னீஷியனுக்குலாம் அதெல்லாம் உண்டா அப்புறம் குறிப்பாக பத்திரிகையாளருக்கு விருது உண்டா டைமார் கொடுத்துட்டு இருக்காரு என்னுடைய சினிமா வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நான் எங்க உங்களுக்கு நல்லா தெரியும் பத்திரிகை தான் என்னுடைய சினிமா வாழ்க்கை தொடங்கிச்சு அதனால் பத்திரிகை தொடர்பாளர்களிலிருந்து இருந்து படத்துடைய இயக்குனர் கதாநாயகன் கதாநாயக வரைக்கும் எல்லாருக்கும் ஏறக்குரிய ஒரு நாற்பத்தைந்து ஐம்பது கேட்டகரியில் இந்த அவார்டு கொடுக்குறோம் இல்லை இது முழு முழுக்க முழுக்க திரை விருது தான் அதனால் திரை சம்பந்தப்பட்ட கலைஞர்களுக்கு மட்டும்தான் இல்லை வருது வெப்சீரிஸ் இல்லை வெப் வெப்சீரிஸ் இந்த விஷயம் நம்ம சேர்க்கலை சார் சித்ரா சார் நீங்க வந்து திரைப்படங்களுக்கு பாரதராஜா இருந்து வந்தீங்க பாரதராஜா சார் பேர் ஒரு விருது அவர் கையால கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா ஒரு ஒரு பெரிய ஒரு அவர் மாதிரி அப்படி ஒரு விழா விருது பிளான் பண்ணியிருக்கோம் அதை பத்தி அறிவிப்பு வந்து இந்த விட விருதை பத்தி முழுக்க விருதுகள் வரும்போது என்ன இதுல சில சர்பிரைஸ் பேக்கெட் எல்லாம் இருக்கு ரெகுலர் விருது மட்டும் இல்லாம சில விசேஷ விருதுகள் நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம் அது வந்து விழா விருதுகளை பத்தி அறிவிக்கும் போது சார் சார் மக்கள் தொடர்பாளர் எல்லாருக்கும் இது சினிமா சினிமா பத்திரிகையாளர்களுக்கு தேர்ந்தெடுப்பீங்களா இயக்குநர்கள் எப்படி பத்திரிகையாளர்களை தேர்ந்தெடுப்பாங்க ஏன்னா இப்போ நாங்க கேள்வி கேட்குற எங்க பேர்லாம் வருமா புரியல என்ன சினிமா பத்திரிகையாளர்களுக்கு சார் இப்போ இல்ல இல்ல சிறந்த இயக்குனர் தேர்ந்தெடுக்கிற மாதிரி எங்களுக்கு திறந்த பத்திரிகை தொடர்பாளர் யாரும் எங்களுக்கு தெரியும் இல்லையா இயக்குநர் பத்திரிகையாளர்கள் தான் நான் சொன்ன தொடர்பாளர்கள் மட்டும் இல்ல பத்திரிகையாளர் நாங்க பிரஸ் மீட் பண்ணும்போது நீங்க எங்களை படுத்துற பாடல இருந்து உங்களை திறந்த பத்திரிகையார்கள் எங்களால் என்ன கண்டுபிடி முடியும் என்னதான் நீங்க வந்து எங்களை இது பண்ணா கூட எங்களை கேள்வி கேட்கும் போது வந்து கடுமையான கேள்வியா இருந்தாலும் இது வரைக்கும் இந்த சினிமா பத்திரிகையாளர்கள் இருக்கிற யாருமே வந்து அநாகரீகமாவோ இல்ல அவதூறாவோ இல்ல வந்து எங்களை ஹூன் பண்ற மாதிரி இங்கே ஏதாவது வந்து சின்ன சின்ன இருக்கும் அது அப்படியே வெளியே போகும்போது அப்படிதான் அந்த மாதிரி ஒரு உணவோட தான் இருந்திருக்கு அதனால நிச்சயமா எங்களுக்கு வந்து சிறந்த பத்திரிகையாளரை எங்களால் இணங்கண்டு பிடிக்க முடியும் நாங்க நம்புறோம் ஏன் சொல்றேன்னா அங்கே சங்கங்கள் பலருக்கு சார் உள்ள அதனால சில உங்களுக்கு ரொம்ப குளோஸா இருக்கலாம் இன்னொரு சங்கம் வந்து குளோஸ் இல்லாம இருக்கலாம் ஒருவேளை இவங்க உங்ககிட்ட அட்வைஸ் சொல்லிருப்பாங்க இவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக கேக்குறோம் ஏன்னா இப்ப எங்கள எங்களை மாதிரியர்ஸ்க்கு உங்க பேர் எங்க பேர் தெரியுமா அப்படின்றத நாங்க கேள்வி நீங்க நினைக்கிறது என்ன

எம்ஜிஆர் பேர்லயும் சிவாஜி பேர்லயும் ஏற்கனவே நண்பர் பாபு வந்து விருதுகள் வழங்கிக்கிட்டு இருக்காரு இல்லையா அது வந்து நம்ம கன்சிடரேஷன்ல இருக்கு சித்ரா சார் இங்க சார் இங்க சார் நீங்க கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா ஃபோர் டிக்கெட்ஸ் மேல இருக்கீங்க ஸோ இந்த ஃபிரேம் அண்ட் ஃப்ரேம் இவ்வளவு டிலே ஆகிறது காரணம் என்ன நீங்க முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம் ஏன் உங்களுக்கு தோணவே இல்லை இப்போ தோன்றதுக்கு காரணம் என்ன இதுதான் அழகாக ஆங்கிலத்திலேயே ஒரு ப்ராப்ளம் சொன்னாங்க பெட்டர் லேட் தென் நவர் அப்படின்னு அது மாதிரி இந்த இந்த விருது வழங்குற விழாவை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் செலுமணி சொல்கிற மாதிரி இப்போ தான் அதுக்கு ஒரு கேப் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாப்பில் அது ஒரு காரணம் இன்னொன்று இந்த விருது வழங்கு விழா அப்படின்றது இருக்க அது ஒரு மிகப்பெரிய டாஸ்க் அதில் கால் வைக்கலாமா கால் வைக்கலாமான்னு ஒவ்வொரு வருஷமும் யோசித்து இந்த வருஷம்தான் துணிச்சலோட இறங்கியிருக்கோம் ஏன்னா அதுக்கு முன்னாடி மிகப்பெரிய உழைப்பு தேவைப்படுது இந்த இந்த வருஷமே இது சாத்தியமாக இருக்குன்னா இந்த நண்ப நண்பர்கள் இத்தனை பேர் சொன்னாங்களே இங்கே நாங்கள் உங்களுக்குலாம் பக்கத்துணையாக இந்த விருது வழங்க விழாவில் இருப்போம்னு இந்த நண்பர்கள் கூட்டம் தான் இதை சாத்தியப்படுத்தி இருக்கு ஆக்சுவலாக சார் பயிரா சார் இங்கே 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 பின்னாடி பின்னாடி சார் என்ன சொல்லுங்க சார் இல்லை இப்போ நீங்கள் போ பழைய படம்னா கதையை தேர்ந்தெடுத்து அழகா இது வந்து ஒளிப்பதிவு இது வந்து அழகா எடிட்டிங் அப்படின்னு சொல்லிடுவீங்க கதையை அழகா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆனா இப்போ வர படங்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்துல டியூடு பேசக்கூடிய பொருளா மாறுச்சு இது ஒரு படமா இந்த படத்தை ஏன் எடுத்துட்டு வந்தீங்கன்னா ஆனா அந்த படம் ஐநூறு கோடி வசூல் அடிச்சுது அது கூடிய பைசன் ஒரு படம் வருது அதை வந்து ஜாதி ரீதியா ஒதுக்க இது பண்ண ஆரம்பிக்கிறாங்க ஸோ நீங்க எடுக்கக்கூடிய சினிமாவை சார்ந்து இங்கேயே ரெண்டா பிரிச்சுட்டாங்க சோ அப்படி இருக்கும்போது நீங்க எந்த பார்வையில் அந்த படத்தை வந்து தேர்வு செய்ய போறீங்க இது ஜூரிஸ் எல்லாம் வந்து அப்புறம் தான் என்கிட்ட வரும் அதனால இவங்க தான் ஏன்னா இங்க இங்க ஃப்ரேம் அப்படிதான் சார் போயிட்டு இருக்கு ஃப்ரேம் அண்ட் ஃப்ரேம் இங்க சினிமா இல்லை இங்க ஜாதி டு ஜாதி அப்படின்னு தான் கொண்டு வந்துட்டு இருக்காங்க ஸோ அதுக்காக தான் இந்த ஜூரி வந்து பார்க்க பார்க்கப்பாவே சினிமா அப்படின்னு பாக்குறாரு பட் ஆனா கொடுக்கும் பொழுது இவருக்கு கொடுத்துட்டீங்களே இதுக்கு ஏன் எப்படி நீங்க அட்டாக் பண்ண போறீங்கன்றதால சார் சிறந்த பத்திரிகால் எப்படி இடம் கண்டுபிடிப்பீன்னு கேள்வி கேட்டீங்க அது நான் தான் ப்ரூவ் பண்ண கேள்வி கேக்குறீங்க நிச்சயமா திரைப்படங்களை நாங்க திரைப்படங்களாதான் பார்ப்போம் எடுக்கும்போது ஒரு சிலருக்கு வந்து ஜாதி அவங்களுக்கு இருக்கலாம் ஆனால் நீங்க ஜாதி முன்னிறுத்தி இருக்கிற படங்கள் எதுவுமே மக்களால் எல்லாருமாலுமே அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை ஒரு சிலரால இருக்கலாம் அதனால வந்து நாங்கள் திரைப்படங்களை பார்க்கும்போது அது திரைப்படமாக எங் இங்க இருக்கிற எல்லாருமே நாங்க திரைப்படத்தை திரைப்படமாக தான் பார்த்தோம் எங்க எங்க இங்க இருக்கிறவங்க யாரும் எந்த ஜாதி எங்களுக்கு இது வரைக்கும் தெரியாது நாற்பது வருஷம் ஆகி கூட எங்களுக்கு தெரியாது அதனால திரைப்படத்தை பார்க்கும்போது திரைப்படமா தான் நாங்க பார்ப்போம் நிச்சயமா நீங்க அந்த கவலை விட்டுருங்க நாங்க திரைப்படத்தை திரைப்படமா தான் நீங்க ஜூரி கேக்குறோம் தமிழ் சினிமால வந்து நிறைய விருது இருக்கு நிறைய ஜூரி கமிட்டி தேசிய விருதுலாம் வந்திருக்காங்க ஆனா நம்மளுக்கு வந்து சிவாஜி சாருக்கு விருது கிடைக்கவே இல்ல ரஜினி சார் வந்து ஐம்பது வருஷமா இருக்காரு விருது கிடைக்கவே இல்ல எம்எஸ் சாருக்கு கிடைக்கல நாகேஷ் சார் கிடைக்கல அது மாதிரி ஆளுக்கெல்லாம் தேசிய விருதுங்க வந்து கிடைக்கவே இல்லை அதுக்கு என்ன காரணம் நினைக்கீங்கன்னா உங்க பக்கத்துலயே ஒரு கமிட்டி தலைவர் எல்லாம் கூட எடுத்திருக்காங்க ஏன் தேசிய விருது கொடுக்கலன்னு நம்ம எப்படி எனக்கு புரியல எப்படி சொல்றது அதாவது ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா நம்ம இங்க ரசிச்சு கொண்டாடுற திரை திரைப்படங்கள் இருக்கு அந்த திரைப்படங்கள் சமயத்துல தேசிய விருதுக்கு அந்த வருஷத்துக்கு அனுப்புறதே இல்லை அது யார் தப்புன்றது தெரியாது இப்போ அவங்க அறிவிக்கிற தேதிக்குள்ள நம்ம அனுப்பணும் சப்போஸ் அந்த நடிகருக்கும் தயாரிப்பாளருக்கும் பிரச்சனையாக இருக்கலாம் அந்த நடிகருக்கும் டைரக்டருக்கும் பிரச்சனையாக இருக்கலாம் ஏதோ கேட்டால் போட படம் கலெக்ஷன் ஆகிடுச்சின்ட்டு படத்தை தூக்கி போட்டு அந்த டைமில் அப்ளிகேஷனே போட விட்டுறாங்க நிறைய படங்கள் அப்படிதான் மிஸ் ஆகுது நான் தேசிய விருது கமிட்டியில் இருந்ததுனால சொல்கிறேன் நான் நீங்கள் பார்த்து ரசித்த நிறைய படங்கள் வரலை ஏன்னா அது என்ட்ரியில் இருந்தால் தானே இப்போ அப்ளிகேஷன் போட்டால் தானே நம்ம போட்டிக்கு எடுத்துக்குவாங்க ஸோ அது ஒரு பெரிய விஷயங்கள் இருக்கு அதனால இதை வச்சு நம்ம சொல்ல முடியும் ஏன் சிவாஜி சார் கொடுக்கல சிவாஜி சார் வாங்கிட்டாரு தேசிய விருது வாங்கலையா தாதா சாஹப் பொருது அந்த மாதிரி ஒரு அது எல்லாம் கடந்த ஒரு விருது கொடுக்கறதுக்காக அவரு அந்த மாதிரி தான் அந்த காலத்துலலாம் நிறைய படங்கள் வந்து விருதுக்காக அனுப்பலை அது ஒரு சாரார் மட்டும்தான் அந்த விருதுக்கு படம் எடுக்கிறவங்க அப்படின்ற மாதிரி வச்சு அவங்க மட்டும் போட்டு அவங்க மட்டும் வாங்கிட்டு இருந்திருக்காங்க எல்லா படமும் இப்போ தான் வந்து கமர்ஷியல் படங்களுக்கு விடுறது கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க இப்போ வந்து இந்த ரிஷப் ஷெட்டிக்கு கொடுத்தாங்க போன வருஷம் நம்ம அல்லு அரவிந்து அல்லு அர்ஜுனுக்கு கொடுத்தாங்க ஸோ அந்த மாதிரி கமர்ஷியல் படம் இப்போ நம்ம தம்பி ஒரு தனுஷ் அவர்களுக்கு கொடுத்தாங்க இதெல்லாம் வந்து இப்போ தான் கமர்ஷியல் ஹீரோக்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அது வந்து நம்ம எல்லாம் போய் கொடுக்குற அழுத்தம் காரணமாக நடிச்சா கமர்ஷியல் படம்னா இது என்னென்ன நடிப்பு நல்லா நடிச்சிருக்காரன்றது மட்டும் பாருங்க அப்படிங்கிற ஒரு வகையில நம்ம பண்றாங்க சார் சார் இது நேரடி தமிழ் படங்கள் மட்டும் தான் சார் இல்ல பேன் இண்டியா மூவிஸ் அந்த மாதிரி கணக்கு எடுத்துப்பீங்களா அது மாதிரி டப்பிங் கலைஞர்களுக்கு விருது இருக்கா சார் நேரடி தமிழ் படங்கள் தான் அதாவது நம்ம இல்ல நேரடி தமிழ் படங்கள் மட்டும்தான் டப்பிங் கலைஞர்கள் இருக்கா சார் இருக்காங்க All right, thank you all once again, and our heartfelt gratitude to to our esteemed jury members for taking the time out and making it today. Mika Mika Nandri, sir, and to our dear present media for your constant support. A grand celebration awaits us at the first edition of Frame and Fame Awards on January 25th, 2026. Thank you all once again, and have a great evening. To join the stage as well. Um, requesting you to please. Uh, ओके सर ओके तो करपा